எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஸ்வர்ணலக்ஷ்மி ஆகர்ஷ்ண லக்ஷ்மியின் குபேரனின் முழு வசியமும் உங்களுக்கு கிடைத்து தங்கமும் பணமும் அளவில்லாமல் பெருகும். வெள்ளிக்கிழமையில் செய்து விடுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். தொண்டை ரொம்ப கட்டிக்கிட்டு இருக்குது. நான் கஷ்டப்பட்டு பேசுகிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன அம்மா குரல் ரொம்ப இதுவாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி நம்ம எப்பவுமே நம்மளுக்கு ஒரு தங்கம் சேரணும், என்னடா இந்த ஸ்வர்ண தோஷமாக இருக்குமோ, நம்மளுக்கு ஏன் தங்கம் சேர மாட்டேங்குது, நம்மள்கிட்ட ஏன் பணம் வர மாட்டேங்குது, நம்மளுக்கு ஸ்வர்ண தோஷம் இருக்கோ, ஆகர்ஷ்ண லக்ஷ்மியின் நம்மளுக்கு அந்த பலம் நம்மளுக்கு இல்லையோ அப்படின்றது எல்லாருடைய சிந்தனையும். இப்போ நகை விற்கிற விலைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், எட்டாயிரம் தொற்றும் போல இருக்கு. என்ன செய்யறதுனே புரியல உண்மையாலுமே. அது ஒரு இப்போ எனக்கு என்னையை பொறுத்தளவுக்கும் என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ணிட்டேன். ஆனால் இன்னும் பிள்ளைங்களை வச்சுருக்கிறவங்க, என்னோட சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க, என்ன சகோதர சகோதரிகள் எல்லாருமே சின்ன சின்ன பிள்ளைங்க வச்சுருப்பீங்க. பெண் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். நகைகளை சேர்த்து வச்சா அட்லீஸ்ட் பிள்ளைங்க படிக்கும் போதாவது அந்த நகைகளை விற்று நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி பணமும் நமக்கு சேரணும். ஏன் நம்மகிட்ட மட்டும் பணம் சேர மாட்டேங்குது, நம்ம என்ன பிரச்சனை, நம்மளால் என்ன ப்ராப்ளம் அப்படின்றதுக்கு, சரி நம்மளால் ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். நம்ம இந்த விஷயத்த நாளைக்கு வெள்ளிக்கிழமை அதுவுமா நீங்கள் செஞ்சு பாருங்கள். குபேரனின் முழு அருளும் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண லக்ஷ்மியின் முழு அருளும் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரின் முழு அருளும் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சும். குபேரன்னாலே சிவன் தான், ஆகர்ஷ்ண பைரவர்னாலே சிவன் தான். அதனால் எல்லாரோடைய அருளும் உங்களுக்கு இதில் ஸ்வர்ணலக்ஷ்மியும் அடங்கும், ஆகர்ஷ்ண லக்ஷ்மியும் அடங்கும், எல்லாமே அடங்கும். நம்ம எப்பவுமே வெள்ளிக்கிழமைனா பூஜை பண்ணுவோம். இது எந்த நேரத்திலமா செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு சுக்கிரன் ஹோரையிலே செய்யுங்க. காலையில் ஆறு டு ஏழு சுக்கிரன் ஹோரை, மதியம் ஒன்று டு ரெண்டு சுக்கிரன் ஹோரை. அது விட்டுட்டோம்னா இரவு நேரத்தில் எட்டு டு ஒன்பது சுக்கிரன் ஹோரை. நம்ம வேலைக்கு போயிட்டு வரும்பொழுது கூட வேலைக்கு போயிட்டு வந்துட்டு வேலைக்கு போகணும், சோம்பேறித்தனம் படக்கூடாது. உடம்புல சோம்பலாக வச்சாலே மூதேவி ஆட்டோமேட்டிக்காக நம்ம மூஞ்சில் வந்து உட்காந்துருவான். நம்ம கை காலை உதறிட்டு நம்ம வேலையை பார்க்கணும். நம்மளுக்கு ஒரு சோம்பலாக இருக்குதா உடனே என்ன பண்ணணும், கல்லுப்பு எடுத்து நம்ம தலையை நாமளே சுற்றி தண்ணியில் போட்டு கரைச்சிடணும். ஒரு எலுமிச்சம்பழத்தை நல்லா தலையை மூணு முறை சுற்றி வா இடதுபுறம் மூணு முறை வலதுபுறம் மூணு முறை சுற்றி தெருவில் தூக்கி போட்டுருங்க. கண்கணா அந்த கால் படாத இடத்துல தூக்கி போடுங்க. அந்த எலுமிச்சை மழ பழமாகப்பட்டது நம்ம மேலே இருக்கிற அந்த கஷ்ட கண் திருஷ்டியெல்லாம் இழுத்துக்கும். யாராவது நம்மளுக்கு செய்வினை செஞ்சு அனுப்புகிறாங்கன்னா கூட அது உள் வாங்கிக்கும். அப்போ நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தில் செய்யறது, இந்த கற்பூரம் கூட பாருங்களேன், குழந்தைங்கள எத்தனை வயசானாலும் குழந்தைங்கள உட்கார வச்சு கண் கற்பூரம் சுற்றுங்க. கற்பூரம் சுற்றி கொ எடுத்துங்க, வெளியில் கொட்டுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த கண் திருஷ்டி நம்மளுக்கு நீங்கும். யாராவது எதனாவது கெட்டது நம்மளை நம்ம குடும்பத்துக்கு நினச்சிருந்தா கூட அது நீங்கும். அவங்களுடைய பொறாமை கண்கள் நம்ம மேலே இருந்தால் கூட அது நீங்கும். இது வந்து வெள்ளிக்கிழமையில சுற்றி போகிறதெல்லாம் வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாது. சனிக்கிழமை சுற்றி போடலாம், ஞாயிற்றுக்கிழமை சுற்றி போடலாம். சரி, இந்த விஷயத்தை வெள்ளிக்கிழமை செஞ்சுருங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேனே, அது என்ன விஷயம்னா நம்ம கைகளாலேயே நம்மளே நம்மளை உருவேற்றது தான் இது. இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய செய்ய நீங்களே ஆட்டோமேட்டிக்காக ஆமாம்மா நீங்கள் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் பலிக்குதுமா, எனக்கு ரொம்ப நல்லா இருக்குதுமா, அதை நான் பண்ணும் பொழுது நான் ரொம்ப நல்லா உணர்றேன், எனக்கு பண வரவு நன்றாக இருந்தது, இந்த மாதம் எனக்கு நல்லாவே இருந்துச்சுமா, நான் இதை தொடர்ந்து செய்கிறம்மான்னு செய்வீங்க பாருங்க. ரொம்ப அருமையான ஒரு முத்திரை, அது கூட ஒரு மந்திரமும் நான் சொல்லித்தரப்போகிறேன். ரொம்ப ரொம்ப ரெண்டு கையை எடுத்துக்கோங்க. இப்போ நான் வச்சுருக்க மாதிரி ஒன்று வந்து நடுவிரல், அடுத்தது ஆள்காட்டி விரல், அடுத்தது கட்டை விரல். இப்படி நான் வச்சு நான் இப்போ வைக்கிறேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெண்டு கையிலையுமே. இது என்ன முத்திரைன்னு பார்த்தீங்கன்னா குபேரன் முத்திரை. இந்த குபேர முத்திரையை என்ன பண்ணணுன்றது தான் ஐதீகம். இதில் இப்படியே வச்சிருக்கிறது கூடாது. இன்னுமே நம்ம வந்து இப்போ ஒரு விஷயம் நம்ம நான் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு கேளுங்க. நாலு மணிக்கு நம்ம அலாரம் வைப்போம். நாம் என்ன சொல்லிட்டு படுப்போம், அலாரம் வச்சாலும் நாலு மணிக்கு நான் எழுந்துடணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு படுப்போம் இல்லைங்களா. ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றரை மணிக்கே நம்மளுக்கு முழிப்பு வரும். நம்மளுடைய மூளைக்கு நம்ம சொல்லிட்டு படுக்கிறது நம்மளை மூன்றைக்கே நம்மளை எழுப்பி விடும், முழிப்பு வரும். அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்லித்தர போகிறது உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கிற மாதிரி இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு ரெண்டு விரலும் இப்படி நீட்டிக்கோங்க நல்லா. இந்த நடு விரலும் ஆள்காட்டி விரல் கட்டை விரல் இது மூணும் ஒன்றா இருக்கணும். இது என்ன பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம நெத்தி பொட்டு இருக்கு இல்லைங்களா, ரெண்டு பக்கம் கண்ணு கிட்ட அந்த புருவத்துக்கிட்டன்னு வச்சுக்கோங்களேன், புருவத்துக்கு மேலே இப்படி நல்லா கையை தூக்கிட்டு அந்த இடத்துல நீங்கள் அந்த ரெண்டு கையும் வச்சுக்கிட்டு ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் வேண்டாம், ஒரு மூணு நிமிஷம் சொல்லுங்க போதும். என்ன சொல்லணும்? ஓம் குபேராய நமக, ஓம் ஸ்ரீ ஸ்வர்ணலக்ஷ்மியே நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக, ஓம் கால பைரவாய நமக, ஓம் ச ஆகர்ஷ்ண பைரவாய நமக. ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுங்க போதும். இந்த குபேராய நமக இதையே சில பேர் ஒரு நாள் செஞ்சுட்டு ஒரு பலனும் இல்லை இதில் அப்படின்ட்டு போயிடுவீங்க. சில பேர் இதை செஞ்சு நல்லா வரப்பொருத்தி எப்படி செய்யணும் இதை? காலையில் எழுந்து குளித்து முடிச்சிடணும். ரொம்ப சுத்தபத்தமாக இருங்க. உடம்பு அந்த குளிக்கும் பொழுது என்ன ஆகுனா நம்ம உடம்புல இருக்கிற அந்த கெட்டதெல்லாம் கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். அதனால் குளிச்சுட்டு பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க. இந்த மாதிரி விளக்கேற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விரலை வச்சுக்கோங்க. நம்ம நெத்தி பொட்டு புருவத்துக்கு மேலே கை வச்சுக்கோங்க. ரெண்டு இந்த காதுக்கும் புருவத்துக்கும் இடைப்பட்ட இடம் இருக்கும் இல்லைங்களா, அந்த நெத்தி நெத்திக்கும் புருவத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல புருவத்துக்கு மேலே கையை அப்படி நெத்தி பொட் பொட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பொட்டு இடத்துல, பொட்டுன்னா நெத்தி நடுப்பு அது கிடையாது, இந்த புருவத்துக்கிட்ட வைக்கணும். ரெண்டு கையும் வச்சுக்கிட்டு குபேராய நமக குபேராய நமக குபேராய ஓம் குபேராய நமக ஓம் ஸ்ரீ குபேராய நமக ஓம் குபேராய நமக, என்ன சொல்கிறீங்களோ ஓம் குபேராய நமக நூற்றி எட்டு முறை அந்த அஞ்சு நிமிஷம் நீங்கள் சொல்லுங்க. நம்ம மூளைக்கு கட்டளை இடுங்க. என்னோட மூளை என்னுடைய உடம்பு நாம் சொல்கிறத தான் நம்ம உடம்பு கேட்கணும். உடம்பு சொல்கிறத நம்ம கேட்கக்கூடாது. கால் வலிக்குது அப்படின்னா அந்த காலை எடுத்து நம்ம கீழே வச்சு நடக்க ஆரம்பிக்கணும். நான் சொல்கிறத என் உடம்பு கேட்கும்னு சொல்லணும். அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறத உங்கள் உங்கள் மூளை கேட்கும். இந்த குபேராய நமக குபேராய நம குபேராய நமகன்னு ஒரு பதினஞ்சு முறை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது, பதினஞ்சுன்னு தப்பாக சொல்கிறேன், ப மூணு நிமிஷம் தொடர்ந்து சொல்லுங்கள், அஞ்சு நிமிஷம் சொல்லுங்கள். இதை உட்காந்து சொல்கிறதுல நம்மளுக்கு என்னங்க குறை வந்துட போகுது? கோவிலுக்கு போனால் சாமி கும்பிடுறோம், என்னதான் இருந்தாலும் அடுத்தவங்க போ நடந்து போகிறது, அடுத்தவங்க பேசுறது, அடுத்தவங்க பண்ணுறது எல்லாம் நம்ம கண்ணில் படுது. தேவையில்லை. நம்ம வீட்டு பூஜை அறையிலே உட்காந்துக்கோங்க. குபேரன் படம் நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்குது, தாராளமாக வைக்கலாம். வச்சுட்டு அந்த டைமண்டு கற்கன் இருக்கு இல்லைங்களா, அதை நாலு வைங்க தொட்டுக்க, இந்த நெய்வேத்தியம் மாதிரி வைங்க கிண்ணத்தில். தொட்டுக்கன்னு சொல்லிட்டேன் சாரி, கிண்ணத்தில் நெய்வேத்தியமாக வச்சுருங்க. ஒரு வெள்ளிக்கிண்ணம் வாங்கிக்கோங்க. வெள்ளிக்கிண்ணம் இல்லைன்னா பரவாயில்ல, ஏதாவது ஒரு சில்வர் தட்டோ இல்லை பீங்கான் தட்டிலே வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி அந்த மூணு விரலையும் ஒன்று சேர்த்து நெத்தி பொட்டுக்கிட்ட வச்சு நம்ம சொல்லும் பொழுது தான் நமக்கு நல்ல ஒரு பணவரவு, மணி ஃப்ளோ என்பது நன்றாக இருக்கும். நன்றாக பணவரவு இருக்கும்போது என்ன ஆகும்? கடன் அடையும், பணம் சேரும், நகை சேரும். பண வரவு நன்றாக இருந்தாலே நகை ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டுக்கு வந்துடும். உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும். உழைப்பும் செய்யும் தொழிலே தெய்வம். ஓம் ஸ்ரீ குபேராய நமகன்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன்னு சொல்லி நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.